இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறோன்னா, அன்றைக்கி வாழைக்காய் துவட்டம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எங்கள் திருநெல்வேலி ஸ்பெஷல் வந்து வாழைக்காய் துவட்டம். எல்லா கல்யாண வீட்லேயும் வந்து இந்த வாழைக்காய் தோட்டத்தை வந்து பண்ணுவாங்க. நீங்கள் வந்து வாழைக்காய் பொரியல்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு பேர் வந்து வாழைக்காய் துவட்டம்னு தான் சொல்லுவாங்க. இதை வந்து கல்யாண வீட்டில் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக செய்வாங்க. இந்த திருநெல்வேலி சைடில் வந்து வாழைக்காய் இல்லாத கல்யாண வீடே இருக்காதுன்னு சொல்லலாம். நிறைய வாழைக்காயை போட்டு நல்லா பொடியை கட் பண்ணி போட்டு நல்லா ஒன்று ரெண்டாக தேங்காயும் வெங்காயம் சின்ன வெங்காயமும் ஒன்று ரெண்டாக ஜீரகம் எல்லாத்தையும் ஒன்று ரெண்டாக இடித்து போடுவாங்க. நைஸாக அரைக்க மாட்டாங்க. நைஸாக ஒன்று ரெண்டாக இடித்து போட்டு இந்த பொரியலை வந்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கல்யாண வீட்டில் வந்து எல்லா கல்யாண வீட்லேயும் இந்த மாதிரி செய்வாங்க. நான் சின்ன வயசில் இருக்கும்போதுலேருந்து இந்த வாழைக்காய் தோட்டங்கிறது ஒரு ஃபேமஸான ஒரு இது. அந்த வாழைக்காய் தோட்டத்தை வந்து இப்போ நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இது வந்து காய் எல்லா சாதத்தோடையும் சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வாழைக்காய் செஞ்சு பார்த்துருவோம். வாழைக்காய் வந்து தோட்டம் பண்ணுறதுக்கு வந்து நான் வந்து பெரிய வாழைக்காயாக நான் ஒரு வாழைக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஸ்கொயர் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஒரு வாழைக்காவுக்குள்ள மசாலாவை தான் நான் சொல்கிறேன். ஒரு வாழைக்காவுக்கு ஒரு சின்ன பீஸ் பத்தை வந்து தேங்காவும், ஒரு 5-6 சின்ன வெங்காயம், ஒரு 4 பூண்டு பல், அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இதை வந்து உள்ளே சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. கொர கொரப்பாக அப்படியே 2 தடவை சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடணும். வாழைக்காய் வந்து பொரியலுக்கு வந்து எண்ணெய் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட தான் எண்ணெய் தேவைப்படும். நிறைய வந்து எண்ணெய் தேவைப்படாது. ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதும். கம்மியான எண்ணெய் தான் ஊற்றணும். இதில் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன். இந்த கடுகு வெடித்த உடனே இந்த வெங்காயத்தை வந்து நான் உள்ளே சேர்த்துட்டேன். நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 4-5 வெங்காயத்தை வந்து கட் பண்ணி சின்னதாக வெட்டி வச்சுருந்தேன். இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டேன். சேர்க்கும் போது நான் வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயம் போட்டால் போதும். வெங்காயம் வந்து நிறைய தேவைப்படாது, அதனால் பாதி வெங்காயம் போட்டால் போதும். இதில் வந்து லைட்டாக அப்படி பிறண்டு வந்த லைட்டாக அப்படி ஒரு வதக்கி வதக்கி விட்டுட்டு அப்படியே உடனே வாழைக்காயை சேர்த்துற வேண்டிதான். நான் வாழைக்காய் வந்து கருத்துருங்கிறதுக்காக வேண்டி தண்ணியில் வெட்டி வச்சுருந்தேன், வெட்டி போட்டிருந்தேன். இந்த வாழைக்காயை எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் பிரட்டி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் உப்பு, இந்த மூணுத்தையுமே உள்ளே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு அப்படியே ஒரு கலந்து விட்டுட்டு இதுக்கு வந்து வாழைக்காய் வேகிறதுக்கு வந்து நிறைய தண்ணி தேவைப்படாது. சும்மா லைட்டாக தண்ணியை தெளித்து விட்டாலே போதும். இந்த மிளகாத்தூளை வந்து கொஞ்சம் நேரம் எண்ணெயில் பெரட்டி விட்டுட்டு வச்சு வேக விடணும். சும்மா அப்படி ஒரு 2 கை அளவுக்கு தண்ணி தெளித்தாலே போதும். நல்லா ஸ்லோவாக வச்சு இந்த வாழைக்காய் வேகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் அடுப்பை கிளறி கிளறி திறந்து திறந்து கிளறி கிளறி விட்டோம்னு நினைக்க காய் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இந்த வாழைக்காய் வந்து நல்லா வெந்து வந்துட்டு இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வற்றிட்டு காயும் நல்லா வெந்து வந்துருச்சு. மிளகாத்தூளோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. நான் வந்து இந்த தேங்காயை இந்த அளவுக்கு குறை குறைன்னு சும்மா 2 சுற்று தான் சுற்றி எடுத்திருக்கேன். இந்த தேங்காயை வந்து தேங்காய் வெங்காயம் ஜீரகத்தை வந்து உள்ளே சேர்த்துருவோம். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்க்குறேன். கருவேப்பிலையை லாஸ்ட்டில் சேர்க்கும்போது நல்லா வாசனை நல்லாயிருக்கும். இப்படி லைட்டாக ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அந்த வெங்காயத்தோட வாசனை, பச்சை வாசனை இதெல்லாமே போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் அப்படி தட்டை போட்டு மூடி வைப்போம். இந்த Valakkai poriyal துவட்டம் வந்து வாழைக்காய் எங்கள் ஊர் வந்து வாழைக்காய் துவட்டம்னு சொல்லுவோம். இங்கே வந்து Valakkai poriyal வந்து ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் தோட்டத்தை வந்து நம்ம செஞ்சிட்டோம். எவ்வளோ ஈஸியாக ஒரு 5-10 நிமிஷத்துக்குள்ளேலாம் செஞ்சு முடிச்சிடலாம். அந்த வாழைக்காய் தோட்டத்தை பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.